அகில இந்திய அளவில் இந்த நாட்டுக்கு பெரும் தீங்கை விளைவிக்கக்கூடிய நாசகார சக்தி பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்தில் அதன் பிரதியாக இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் அனைத்து வரம்புகளையும் மீறி, அனைத்து மரபுகளையும் மீறி ஜனநாயகத்தை சிதைத்து அதிகாரத்தை நுகர வேண்டும் என்று துடிக்கிற கும்பல். இவர்களால் நாட்டுக்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, உழைக்கும் மக்களுக்கு ஆபத்து. இதை இந்த தருணத்தில் நாம் உணரத் தவறினால் நாம் நாட்டுக்கு மக்களுக்கு துரோகம் இழைத்தவர்களாக ஆகிவிடுவோம். திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல முக்கியம். நரேந்திர மோடி இந்துக்களின் பாதுகாவலர் தான் என்றால் ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது, ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்த போது இந்துக்களின் கைகளில் இருக்கிற ஐநூறும் ஆயிரமும் செல்லும் என்று அறிவித்தார். அதனால் இந்துக்கள் பாதிக்கப்படவில்லையா? வணிகர்களாக இருந்த இந்துக்கள், தொழிலாளர்களாக இருந்த இருக்கிற இந்துக்கள், விவசாயிகளாக இருக்கிற இந்துக்கள் நரேந்திர மோடியின் தவறான பொருளாதார கொள்கையால் பாதிக்கப்பட்டார்களா இல்லையா? சில்லறை வணிகம் பாதிக்கப்பட்டதா இல்லையா? இந்துக்களின் சில்லறை வணிகம் பாதிக்கப்பட்டதா இல்லையா? முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வைத்திருக்கிற ஐநூறும் ஆயிரமும் மட்டும்தான் செல்லாது என்று அறிவித்தார். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் நடத்துகிற சில்லறை வணிகம் மட்டும்தான் பாதிக்கப்படும் என்று அறிவித்தார். இந்துக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ராமரின் பெயரால் அல்லது அயோத்தியின் பெயரால் அல்லது இந்துக்களின் பெயரால் இந்துக்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை இழைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த வரிசையிலே இன்றைக்கு சங் பரிவார் கும்பலின் வரிசையிலே மேலும் ஒரு அமைப்பு இணைந்து கொண்டது, அதுதான் பாமக. இந்திய அளவிலே எந்த ஒரு அம்பேத்கர் இயக்க தலைவர்களாவது மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு எதிராக பேசியதுண்டா? ஒரு சான்று காட்ட முடியுமா? சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் யாராவது பேசியதுண்டா? இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று வன்முறை வெறியாட்டம் நடத்திய கும்பலோடு சேர்ந்து கொண்டு கூத்தடிக்கிற ராமதாஸ் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலரா? வன்னிய சமூகத்திற்கு பாதுகாவலரா? கொள்கை ரீதியாக எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம் இது! சமூக நீதியை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதற்காக பொருளாதார அளவுகோலின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிற ராமத நரேந்திர மோடியோடு கைகோர்க்க எப்படி உங்களுக்கு துணிச்சல் வந்தது? பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வருவது என்பது சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா? வெறும் பதவிக்காக, பவிசுக்காக, வெறும் பொருளாதாரத்திற்காக, பணத்துக்காக சொந்த சமூகத்தையே காட்டிக் கொடுக்கக்கூடிய துரோகத்தை செய்திருக்கிற கும்பல் நீங்கள்.
திருமாவளவன் இல்லை. நான் வன்னிய சமூகத்திற்கு எதிரி அல்ல, எந்த சமூகத்திற்கு நான் எதிரி அல்ல. எத்தனையோ மேடைகளில் காடுவெட்டி குரு அவர்கள் இன்றைக்கு இறந்து விட்டார், பாவம், அவர் இல்லை. நான் மதிக்கிற ஒரு சகோதரர் தான். அவருடைய வெற்றிக்காக நான் தென் மாவட்டத்திலிருந்து விரைந்தோடி வந்து ஜெயங்கொண்டம் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பேசியவன். என்னை எத்தனையோ மேடைகளில் அவன் இவன் என்று பேசியவர் தான். நான் ஒரு நாளும் அவன் இவன் என்று பேசியதில்லை. அதைவிட மிக மோசமாக இவர் மேடையில் அமர்ந்து கொண்டு என்னை பேச வைத்தவர். திருமணம் செய்யாதவன் எல்லாம் ஆண்மை இல்லாதவன் ஆகி விடுவானா? எத்தனை மேடைகளில் எப்படி பேசியிருக்கிறார் அவர்? எந்த ஜனநாயக சக்தி அதை தட்டி கேட்டது? யார் அதை கண்டித்திருக்கிறார்கள்? மேடையில் எத்தனை மேடை, ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முறை. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. தனிப்பட்ட முறையிலே என்னை விமர்சிப்பதை பற்றி சில பொறுக்கிகளையும் துரோகிகளையும் கூட வைத்துக் கொண்டு, தலித் சமூகத்திலேயே பொறுக்கி தின்கிற பொறுக்கிகளை கூட வைத்துக் கொண்டு அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். சங்கராச்சாரியின் காலடியில் விழுந்து கிடக்கிற கும்பல், எத்தனையோ தலித்துகள் போய் அந்த காலடியில் விழுந்து கிடக்கிறான். திருமாவளவன் ஒரு காலத்திலும் பதவிக்காக பவிசுக்காக நத்தி பிழைக்கிறவன் அல்ல, நத்தி பிழைக்கிறவன் அல்ல. பதவி பவிசுதான் முக்கியம் என்றால் ஆளுங்கட்சியின் பின்னால் போவது எவ்வளவு நேரம் அந்த முடிவு, உங்களை மாதிரி முடிவெடுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த புத்தி எனக்கு கிடையாது. என்னை கூட்டணியில் சேர்த்தாலும் சேர்க்காவிட்டாலும் மானத்தோடு வாழ்ந்து சாகக்கூடியவன் திருமாவளவன். மானத்தோடு சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் மானத்தை பிரதிபலிக்கும். உயிரை பற்றி கவலைப்படக்கூடியவன் அல்ல. என்னை போய் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமூகத்திற்கே எதிரி என்று காட்ட முயற்சிக்கிறார்கள். வன்னிய சமூகத்தின் எதிரி என்று நீ எவ்வளவு படாத பாடு முயற்சித்தாலும் அதை ஒரு காலம் உங்களால் உறுதிப்படுத்த முடியாது, செய்ய முடியாது. ஏனென்றால் நான் அடிப்படையில் எந்த சமூகத்தையும் வெறுப்பவன் அல்ல, எந்த சமூகத்தையும் வெறுப்பவன் அல்ல. சொந்த சாதி பெண்களையே இழிவு செய்யக்கூடிய வகையில் பேசுகிறீர்கள். எங்க சாதி பொங்கலெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க பார்த்தா பின்னாலே போயிடுறாங்கன்னு நீங்களே உங்களுக்கே வெட்கம் இல்லை. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்த உடனே ஒரு பொண்ணு பின்னால போயிடுவாளா? கருப்பு கண்ணாடி பாட்டு கூலிங் கிளாஸை பார்த்தா பொண்ணுங்க பின்னாலே போயிடுவாங்களா? இது சொந்த சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் இல்லையா? நானா சொன்னேன்? வேறு எந்த கட்சி தலைவராவது அப்படி பேசியதுண்டா? நாடே ஈழத்தமிழர்களுக்காக போராடி கொண்டிருக்கிற போது ராமதாசுக்கு காதல் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. தருமபுரியிலே ஒரு வன்முறையை நடத்துவதற்காக திட்டமிட்ட வன்முறை. டாக்டர் ராமதாஸ் செய்த அத்தனை குற்றங்களும் ஆர்கனைஸ்டு கிரைம், எல்லாம் திட்டமிட்டு, வெறும் சடன் ப்ரொவகேஷன் நடக்கிறது இல்லை. ஒரு கும்பல் கூடுற இடத்துல திடீர்னு கோபத்துல ஒரு பஸ்ஸை கல்லால் அடிச்சிடுறாங்க அல்லது தீ வச்சிடுறாங்க, அது வந்து சடன் ப்ரொவகேஷன் நடக்கிறது.
திடீரென்று ஆத்திரத்திலே கும்பல்ல யாரோ ஒருத்தன் பேசுறதுனால நடக்கக்கூடிய பஸ்ட் ஆகிறது, வெடிக்கிறது, அது தவிர்க்க முடியாது. கும்பலில் வன்முறை வெடிப்பது என்பது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் செய்த ஒவ்வொன்றும் ஆர்கனைஸ்ட் கிரைம்ஸ். நீ சமூக நீதிக்காக நடத்தின போராட்டம் என்பது திட்டமிட்டு நடத்திய ஆர்கனைஸ்டு கிரைம். அது இத்தனை இடங்களில் மரங்களை வெட்டி போட வேண்டும், இவர்களை தாக்க வேண்டும், குடிசைகளை கொளுத்த வேண்டும், அப்போதுதான் கவனம் நம் பக்கம் திருப்பப்படும் என்று குடிசைகளை கொளுத்தி ஒரே நாளில் தமிழகத்தின் கதாநாயகராக மாறியவர் அவர். மரக்காணம் வன்முறை திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை, தருமபுரி வன்முறை திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை. மக்களே, பாதிக்கப்பட்ட மக்களே ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டு வெடித்திருந்தால் அது வேறு. வன்னியர் தரப்பிலே கூட மக்கள் ஆத்திரப்படலாம், பாதிக்கப்பட்டிருந்தால் ஆத்திரப்படலாம், அது தவறில்லை. வன்முறையில் ஈடுபடலாம், அது கூட தவறில்லை, அது சடன் புரொவோகேஷன். ஆனால் அது திட்டமிட்டு பல மாவட்டங்களில் இருந்து ஆட்களை திரட்டி கொண்டு போய் அரை மணி நேரத்தில் அந்த நத்தம் பகுதிக்கு போகக்கூடிய எல்லா சாலைகளிலும் மரங்களை வெட்டி போட்டுவிட்டு காவல்துறையின் துணையோடு ஆறு மணி நேரம் நடத்தப்பட்ட திட்டமிட்ட வன்முறை அது. திருமாவளவனை அதற்கு ஒரு அடையாளமாக காட்டி எந்த சமூகத்திற்கு எதிராகவும் நான் தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்தவன் இல்லை. யாரோ எவனோ பேசியதெல்லாம் நான் பேசியதாக, எவனோ உடுமலைப்பேட்டை சங்கர் இந்த கட்சியை சார்ந்தவனா, அவன் காதலித்தது எனக்கு எப்படி தெரியும்? இளவரசன் இந்த கட்சியை சார்ந்தவனா, அவன் காதலித்தது எனக்கு எப்படி தெரியும்? கேட்க நாதி இல்லை என்பதனால் எல்லா குற்றங்களுக்கும் திருமாவளவன் மீது பழி போட வேண்டுமா? அனைத்து சமுதாய பேரியக்கம் என்கிற பெயரால் ரவுடிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரவுடிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மேடையிலே திருமாவளவன் தான் இதற்கு காரணம் என்று சொல்லுவதால் அவர்கள் அதை நம்பி என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். அதற்காக நான் என்ன பின்வாங்கி விட்டேனா? ஓடி ஒளிந்து விட்டேனா? ஜனநாயகத்தின் பக்கம் நான் இருக்கிறேன். என் மீது ஏன் தனிப்பட்ட இந்த காழ்ப்பு? ஒன்றை நான் சொல்லுகிறேன் தோழர்களே, தனிப்பட்ட காழ்ப்பு இல்லை. அவர் ஒரு சோசியல் இன்ஜினியரிங், ஒரு ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சு வச்சிருக்கிறார். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையிலே திருமாவளவன் மீது காழ்ப்புணர்ச்சி இல்லை, கோபம் இல்லை. திரும்ப திரும்ப நேற்று வந்து இந்த வழக்கறிஞர் பாலு ஒரு பேட்டியில் சொல்றார், இது வந்து திமுக தான் திருமாவளவனுக்கு பின்னால் இருந்து தூண்டி விடுது, புதுசாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவ்வளவு நாளா திருமாவளவன் தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தவங்க அப்பப்ப தேவைப்படும் போதெல்லாம் எப்ப திமுக இவங்களுக்கு துணையா இல்லையோ, அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டே ரெண்டு துருவமா இருக்கு, திமுக அதிமுக. இதுல எதையாவது ஒண்ணு அடிச்சு காலி பண்ணாதான் அந்த ரெண்டாவது துருவத்துல ஒரு துருவமா தான் வர முடியும்னு அவர் நம்புறாரு. அதான் கணக்கு, கால்குலேஷன். டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே, அதை டிஎம்கே வர்சஸ் பிஎம்கேன்னு மாத்தணும், அல்லது ஏடிஎம்கே வர்சஸ் பிஎம்கேன்னு மாத்தணும். அதுக்கு ஏதாவது ஒரு கட்சியை அழிக்கணும்.
உங்க பாட்டனே வந்தாலும் முடியாது. திமுகவையும் அதிமுகவையும் எத்தனையோ பேர் ஆ மன்னாதி மன்னெல்லாம் வந்து மோதி பார்த்துட்டு போயிட்டான். அண்ணா செத்த உடனே கலைஞர் இது திமுக அழிஞ்சு போகணும்னு நினைச்சாங்க. கலைஞருங்கிற ஒரு மகத்தான ஆளுமை வந்து அறுபது ஆண்டு காலம் அந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிருக்கிறார். ஐம்பது ஆண்டு காலம். கலைஞர் போன உடனே அது காலி ஆயிருன்னு கணக்கு பண்ணாங்க. தளபதி ஸ்டாலின் அதே வாரிசு, கலைஞரின் வாரிசு என்பதை இன்றைக்கு அவர் வெற்றிகரமாக கூட்டணி அமைத்ததிலேயே புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நான் சிதம்பரம் கூட்டத்தில் சொன்னேன், இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் திமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா இவர் இந்த கூட்டணி அமைக்கிறதுல கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிருந்தால் ஏன்னா இந்த கூட்டணியை சிதைக்கிறது முயற்சி பண்ணாங்க. நாம போய் பேசுற மாதிரி பேசுவோம், திமுகவும் பாமகவும் பேசுதுனாலே திருமாவளவன் கோவப்பட்டு வெளியே போயிடுவான். திருமாவளவன் கோவப்பட்டு வெளியே போனான்னா அந்த கூட்டணியில் ஒரு உரசல் ஏற்படும் அல்லது ஒரு சிதறல் ஏற்படும் அப்படின்னு அவங்க கணக்கு போட்டாங்க.